ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி முக்கியமான வீடியோ. ஏன்னா எஸ்பிஓட நாம் இருக்க போகிறோமா இல்லையா, எதில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நாம் தான் செலக்ட் பண்ண போகிறோம். எஸ்பிஓ வந்துட்டு நம்ம கையிலேயே சாய்ஸை கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்பிஓ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா தரமான சம்பவம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எஸ்பிஓ வந்துட்டு அவங்க சாய்ஸை சொல்லலை, நம்ம கையில் சாய்ஸை தந்திருக்காங்க. ஸோ நம்ம பணம் கட்டி வரோமா, இல்லை ஃப்ரீயாக வரோமா, இல்லை நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோம், அண்ட் then நம்ம எஸ்பிஓவில் இருக்கமா இல்லையா அப்படிங்கிற சாய்ஸ் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணுறது, எதை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி இப்போது பணம் கட்டுனா எதை செலக்ட் பண்ணணும், அதாவது வந்துட்டு ஏழாயிரரூவா ப்ரீமியம் மூணு மாதத்துக்கு கொண்டு கட்டணும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது வந்துட்டு கட்டினா எதை செலக்ட் பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். First S B O portal dot O R G dot in அதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணாலும் சரி, இல்லை அந்த லிங்க்கை உங்கள் அப்ளைனர் யாராவது ஒருத்தர்ட்ட வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். அப்படி இல்லாட்டி நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள், கண்டிப்பாக அதில் வந்துட்டு அந்த லிங்க் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை போட்டு ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் லாகின் அப்படிங்கிற பேஜ் காமிக்கும். ஸோ லாகின் பேஜ் காமிச்ச உடனே இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்துட்டு உங்களோட ப்ரோ ஸ்டாஃப் ஐடியும் பாஸ்வேர்டும் போடணும். பட் அதை வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதை நான் போட்டுக்கிறேன். ஓகே, அதை போட்டு ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் இப்போ ஷோ ஆகும். சரிங்களா, எஸ்பிஓ போர்ட்டல். அதை வந்துட்டு பெண்டிங் ஆக்டிவ் யூசர்ஸ் கவுண்ட், அது வந்துட்டு யாரும் இன்னும் பண்ணாமல் இருக்கிறவங்க. ஓகேங்களா. அதே மாதிரி ரெடி டு பை கூப்பன், அந்த கூப்பனை வந்துட்டு வாங்குறதுக்கு ரெடி, மூணு மாதத்துக்கு மாதமான ஏழாயிரரூவா கட்டுறதுக்கு ரெடிங்கிறவங்க ரெண்டாவது இருக்காங்க. Not ready coupon, அதாவது கூப்பன் வந்துட்டு வாங்கலை அப்படின்னு சொல்கிறவங்க மூணாவதாக இருக்காங்க. ரெண்டாவது நான் வந்துட்டு சாரி நாலாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எஸ்பிஓவில் க கண்டினியூ ஆக விரும்பலை, எனக்கு ரீஃபண்ட் தாங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா. இது எல்லாமே கவுண்டிங் மட்டும்தான், நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய இடம் இங்கே இருக்குது. ஓகேங்களா. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன், அதான் க்ரீன் கலரில் தந்திருக்காங்க. ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன், இந்த இதை தொட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு கூப்பனை வந்துட்டு சேல், அதாவது சேல்ஸ் டீம் கூப்பன் வந்துட்டு வாங்குறீங்க, மாதமான ஏழாயிரரூவா கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, மூணு மாதத்துக்கு அதுவும். சரிங்களா. அது அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நான் வந்துட்டு கூப்பன் வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிறது தான். சரிங்களா. இது வந்துட்டு ரெண்டையுமே ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் டச் பண்ண முடியும். மூணாவது இதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு எஸ்பிஓ விட்டு வெளியே போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கட்டின பணமும் அண்டு உங்கள் வாலெட்டில் இருக்க பணமும் த்ரீ மந்த்ஸுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா. ஸோ இதுதான் இந்த இது. ஸோ இப்போ நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒரு ஒன்று லைவாக பண்ணி காமிக்கிறேன். நான் வந்துட்டு பணம் கட்டுறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் டச் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ இதை வந்துட்டு டச் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இந்த இடத்துல டாட் வந்துருச்சு. இந்த டாட் வந்த உடனே அப்படியே கீழே வந்து இந்த சப்மிட் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணுறேன்.
ஸோ க்ரீன் கலரில் வந்துருச்சு சக்ஸஸ்ஃபுல்லின்னு. ஸோ க்ரீன் கலரில் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதை கோ டு டேஷ்போர்ட் இதை வந்து டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடிக்குள்ளே போயிடும். உங்கள் ஐடிக்குள்ளே எப்பவும் போல் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓகேங்களா? இது வந்துட்டு பணம் கட்டுறதுக்கான ஒரு சொல்யூஷன். இப்போ நான் பணம் கட்டலை அப்படின்னா அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துடலாம். ஸோ அது வந்துட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் லாக் அவுட் தரேன். லாக் அவுட் தந்துட்டு அடுத்த ஐடிக்குள்ளே போகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஐடி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தர முடியாது, மறுபடியும் கொஞ்சம் புஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஐடி ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதுலேயும் அதே கவுண்டிங் தான், கவுண்டிங்கெல்லாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதெல்லாமே நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன், போன இதுலேயே சொல்லிட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு இங்கே சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லாஸ்ட் டைம் நான் இந்த ஆப்ஷன் டச் பண்ணேன், பணம் கட்டுறதுக்கு ரெடி அப்படின்னு. இப்போ வந்து நான் பணம் கட்டுறதுக்கு ரெடி இல்லை, பட் நான் வேலை செய்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிறது இந்த ப்ளூ கலர். ஓகேங்களா? இந்த ப்ளூ கலர் ஆப்ஷனை டச் பண்ணோன்னா நான் வந்துட்டு பணம் கட்டுறதுக்கு ரெடி இல்லை, பட் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ப்ளூ கலர். ஸோ எக்காரணத்துக்கு கொண்டு இந்த ரெட் கலரை டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா எஸ்பிஓவில் இருக்க முடியாது. ஸோ அதை மைண்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்துட்டு டச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, டச் பண்ணியாச்சு. எதையும் சப்மிட் தந்துடலாம். சப்மிட் தந்தால் தான் அது வந்துட்டு நீங்கள் டச் பண்ணதுக்கான மீனிங். இந்த இடத்துல க்ரீன் கலரில் கீழே வரும். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லி முடிஞ்சது. இதுவும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ கோ டு டேஷ்போர்டு இதை டச் பண்ணி பார்த்துருவோம், ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு. ஸோ எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அந்த வாலெட்டில் இருந்தது எல்லாமே அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஸோ இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி எல்லோரும் பண்ணிடுங்க. இது இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணலைன்னாலும் உங்கள் ஐடி டிக்ளைன் ஆகிடும். ஓகேங்களா? அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் உள்ளே வரவே முடியாது. அதனால் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கண்டிப்பாக செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Okay friends, இவ்வளோ தான் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது. ஸோ இது வந்துட்டு ஒன் ஆர் டூ டேஸ் தான் இருக்கும் இந்த ஆப்ஷன். செலக்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக நீங்கள் எஸ்பிஓவில் தொடர முடியாது. ஸோ அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எல்லோரும் இதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை போய் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். நான் இப்போ தரது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான், இது வந்துட்டு ஃபைனல் கிடையாது. ஃபைனல் நோட்டீஸ் போர்டில் இருக்கிறது தான். ஸோ கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டில் போய் பார்த்துருங்க. Thank you.